அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி நாற்பத்தெட்டு அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாறு நூற்றி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எட்டு. இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தேழு நானூற்றி அறுபத்தி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி எட்டு. நாலாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ நாற்பத்தி ஆறு நாலாம் நம்பர் பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ நாற்பத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபது ஜீரோ எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ ஜீரோ எட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ எட்டு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ முப்பத்தி அஞ்சு ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொன்று எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பது. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தஞ்சு எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ஜீரோ அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏழ்நூற்றி பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போலியும் ரெண் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எழுநூற்றி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு எட்நூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபது. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி நாற்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி நாற்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினஞ்சு ஜீரோ நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம்.
ஐநூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தி நாலு இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தொம்போது நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பது. ஒன்பதாம் நம்பரும் ஜீரோவும் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஏழு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பாஞ்சு அறுநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தாறு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி முப்பது. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது. நாலு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபது. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தாறு நூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி இருபத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி நாலு ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொன்று ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இந்த முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஏ முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு முந்நூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது. இதில் மூணாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் முந்நூற்றி முப்பது. மூணாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாலு எட்நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பது. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி நாற்பத்தெட்டு யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் ஏகப்பட்ட எண்கள் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகிருக்கு. சிங்கிள் போர்ட்லையும் சரி, டபுள்ஸ்லேயும் த்ரீ டிஜிட் மேட்ச் ஆயிரு மேட்ச் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், ஜீரோ நாற்பத்தெட்டு நாலு ஆறு மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி பாஞ்சு இதில் ஒன்று அஞ்சு மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாட்டு வந்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழு ஒன்பது ஜீரோ மேட்ச் ஆயிருக்கு. நானூற்றி இருபது நாலு ஜீரோ மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இதில் மூணு அஞ்சு மேட்ச் ஆயிருக்கு. முந்நூற்றி முப்பது இதில் த்ரீ டிஜிட் மேட்ச் ஆயிருக்கு. மூ டபுள் மூணு ஜீரோ மூணுமே பாஸ் ஆயிருக்கு. ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பதிமூணாம் தேதி பார்த்தோம்னா அக்ஷயா அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேருந்து எட்டு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டுலேருந்து எட்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து எட்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டுலேருந்து மூணு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டுலேருந்து மூணு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போர்டில் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க, மூணாம் நம்பர் பி போர்டுலேருந்து இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க, மூணாம் நம்பர் பி சி போர்டுலேருந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, இன்னொரு நாலு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து நாலு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போர்டுலேருந்து எட்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போர்டுலேருந்து பதினோரு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து இருபத்தோரு நாள் ஆச்சு, இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டுலேருந்து ஏழு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி போர்டுலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து பதினாறு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு நா இன்னொரு மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் பி போர்டுலேருந்து முப்பத்தோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி வந்து ஆறு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி வந்து நாற்பத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஒன்றரை மாதமாக இருக்கும், ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்றரை மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து என்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. இதுக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் மூணாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் ஜீரோ கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டைம் கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இரநூத்தி பதினொன்று ஒன்றாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு, நூற்றி ஐம்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு, ரெண்டு டைம் வந்துச்சு, நூற்றி இருபத்தி ரெண்டு மூணு டைம் வந்து ரெண்டாம் நம்பர் மூணு டைம் வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ஜீரோ மூணாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு மூணாம் நம்பர் பி போர்டில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி மூணாம் நம்பர் அப்படியே இறக்கி பி போர்ட்லையும் சி ஏ போர்ட்லையும் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. இதே மாதிரி தான் இங்கே பாருங்க, நானூற்றி இருபது ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் இறக்கிங்கன்னா அது பிசி போர்டில் இறக்கிக்காங்க, இதில் ஏபி போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பென்னிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு இன்னும் வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஜீரோ ஆறாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர். இந்த நம்பர் எல்லாம் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.